ஜூலை எயிட்டீன்த் வந்து நம்ம யாதும் அறியான் படம் தேட்டரில் வருது. எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள்லாம் பட்டிங் டீம். மீடியாவான நீங்கள் தான் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். நானும் உங்களை மாதிரி மீடியா பர்சன்.
இப்போ ஆக்சுவலி இருக்கிற இந்த லுக்கில் வந்து என்ன டைரக்டர் அழகாக காமிச்சிருக்காரு. மோஸ்ட்லி இது வரைக்கும் நான் பண்ண படங்கள் எல்லாமே வந்து வில்லேஜ் சாயலாக ஒரு மாறுபட்ட வேடத்தில் இருப்பேன். இந்த படத்தில் நான் இப்போ எப்படி இருக்கணும் அந்த விட இன்னும் கொஞ்சம் அழகாக மெருகூற்றி என்னை வந்து காமிச்சிருக்காரு. இந்த படத்தில் அப்புக்குட்டி சார், தம்பி ராமையா சார், இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பவும் போல் நான் சொல்கிறது தான், எல்லா படத்துக்கும் கொடுக்குற அதே சப்போர்ட் இந்த படத்துக்கும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஆக்சுவலாக வந்து படத்தில் மொத்தமே ஒரு அஞ்சு ஆறு கேரக்டருக்குள்ளே தான் அந்த கதையவே வந்து கொண்டு போயிருக்கோம். அதில் அப்புக்குட்டி சார் ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அவர் இப்போ ஷூட்டிங்கில் இருக்கிறனால இங்கே வர முடியல. தம்பி ராமையா சாரும் இங்கே ஒரு நல்ல ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. இங்கே இசையமைப்பாளர், கேமராமேன் இருக்கார், எங்கள் கோ ஆர்டிஸ்ட்டு ஆனந்த் இருக்கார். இவங்க இவங்களை சுற்றி தான் அந்த மொத்த கதையுமே இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸை எங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. ஆனந்த் சொல்லுங்கள்.
ஆடியோ
ஆ உட்காந்து பேசுனா வராது.
இல்ல சென்டரா வந்தீங்கன்னா கொஞ்சம் லவுடா
ஆ கொஞ்சம் லவுடா
கேட்காது கேட்காது
கேட்காது, கீழ உட்காருங்க.
உட்காந்து பேசுங்க. வேணா வாங்க ப்ரோ, வந்து உட்காந்து வாங்க வாங்க இங்கே வாங்க.
ஃபர்ஸ்ட் நீங்க பேச சார், நீங்களும் பேசுறீங்க.
நீங்க பேசுறீங்க.
நீங்களும் பேசி முடிச்சா அப்புறம் லவுடா
நானா? எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் எல் தினேஷ், இந்த படத்தோட கேமராமேன். எனக்கு இது புதுசாக இருக்குது, இந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லை. ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப சீக்கிரமாக முடித்த படம். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ சீக்கிரமாக ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது இந்த படமாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ ரொம்ப சின்ன டேஸில் பண்ணி ஒரு சின்ன டீமாக வச்சு எல்லாருமே ஒரு நல்ல அவுட்புட்டாக கொடுத்துருக்கோம்னு நம்புகிறோம். ஸோ பார்த்தவங்க எல்லோரும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் வேணும். நீங்கள் எல்லாருமே பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எல்லாருமே சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இந்த படத்துக்கு, சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா எல்லாருமே பெரிய ஆளாக வளருவோம்னு நம்புகிறோம். ஸோ அதுக்கு எல்லாமே உங்களோட சப்போர்ட் வேணும்.
நீங்க பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தர்ம பிரகாஷ், மியூசிக் டைரக்டர், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். இதுக்கு முன்னாடி வால்டர் குமரங்கள்ன்ற படம் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்ததாக இந்த படம் தான். உண்மையாகவே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. சின்ன படம் நினச்சி ஒர்க் பண்ணது, பட் அது பெருசாக வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும். சின்ன படம் இதெல்லாம் இது பண்ணலாம் அப்படின்லாம் யோசிக்காமல் நிறைய சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.
நீங்கள் முன்னாடி
பேசலாமா? வந்திருக்கிற எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தருணத்துக்காக தான் நாங்கள் வந்து ரொம்ப நாள் வந்து ஏங்கிட்டு இருந்த ஒரு நாள் இன்றைக்கி நடந்துருச்சு. ட்ரைலர், டீசர் எல்லாமே பார்த்தீங்க. அது அது மட்டும் இல்லாமல் பாட்டு வேறு ரிலீஸ் ஆச்சு. அது எல்லாரோட மனசுலையுமே வந்து சூப்பராக போய் பதிஞ்சிருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் வந்து மீடியா, ப்ரெஸ் நீங்கள் தான். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அது ரொம்ப எமோஷ்னல் ஆகுறேன். ஏன்னா நிறைய ஸ்டேஜ் பார்த்துருக்கோம். ஆனால் ஒவ்வொரு படமும் பண்ணும்போது அந்த படத்தில் நமக்கு வந்து ஸ்கோர் பண்ணணும், நம்ம அடுத்த லெவல் போகணும், இன்னும் நிறைய படம் பண்ணணுங்கிற ஆசையில் தான் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த படத்தில் ஒரு சூப்பரான ரோல் கொடுத்துருக்கீங்க. அதுவும் இல்லாமல் தினேஷ் அண்ணா, பிரணா, ஷாமல், எல்லாருமே அண்ணா எல்லாருமே வந்து வேறு லெவல். அதுவும் இல்லாமல் எங்கள் ப்ரொடியூசர் அவர் ஒன் ஆஃப் the producer.
ப்ரொடியூசருக்கு நன்றி பாட்டு.
ஏங்க எங்கள் வீட்டுக்கே தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி அவர்.
எனக்கே தெரியலையே.
சரி, இல்லை நாங்கள் ஜாலியாக அவர் ப்ரொடியூசர்னு தான் கூப்பிடுவோம் ப்ரொடக்ஷனில் இருந்ததுனால.
ப்ரொடக்ஷன்
அவரும் சரி, எல்லாருமே திரும்ப வந்து அந்த ஒரு பதினஞ்சு நாள் பதினாறு நாள் எடுத்தோமா ஷூட்டுன்னு, பதினஞ்சு நாளில் முடித்தார்.
பதினஞ்சு நாள்.
அந்த பதினஞ்சு நாளுமே திரும்ப பிளே ஸ்கூலில் போய் அட்மிஷன் ஆன மாதிரி தான். அவ்வளோ ஜாலியாக அவ்வளோ சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ கிடையாது. ஒர்க் அவுட் பண்ணுவோம், சீன்லாம் கொடுத்துட்டாருன்னா ஒர்க் அவுட் பண்ணி பண்ணுவோம். அதான் எல்லாமே நல்லா வந்திருக்கு. அண்ணா சொன்ன மாதிரி இது சின்ன டீமுன்னு நினச்சி பண்ணினது இன்றைக்கி பெருசாக வந்திருக்கு. இதை இன்னும் பெருசாக ஆக்குறது மக்கள் கையிலேயும் இருக்குது, ப்ரெஸ் மீடியா உங்கள் கையிலேயும் இருக்குது. Thank you so much. One more time எல்லாருமே தேட்டரில் போய் பாருங்கள், சந்தோஷமாக இருப்பீங்க. Thank you.
உங்க நேம்?
என் பேர் வந்து ஆனந்த் பாண்டி. நான் இதுக்கு முன்னாடி வந்து விஜய் டிவியில் இருந்திருக்கேன், ஜீ தமிழில் இருந்திருக்கேன், கலக்கப்போவது யார் ஆர்டிஸ்ட்டு. நான் இது எனக்கு நாலாவது படம். இதுக்கு முன்னாடி ஒரு மூணு படம் பண்ணியிருக்கேன். அதான் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த படம் பண்ணிவிட்டு ஜெயிக்கணுங்கிற ஆசை தான். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் டீம் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Siddique, எஸ்கே சித்திக்னு ஏன் போட்டிருப்போம் படத்தில் போட்டிருப்பேன்.
இன்னொரு பேர் என்ன?
ஏன் எஸ்கே சித்திக்னா சிவகார்த்திகேயன் ரசிகர் மன்றத்தோட திருச்சி மாவட்ட தலைவராக நான் இருக்கேன். நானும் இவரும் பத்து வருஷமாக டைரக்ஷனுக்காண்டி ட்ரை பண்ணி தான் வந்துட்டு இருந்தோம். அப்போவே சொல்லிட்டேன், நீங்கள் பாட் படம் எடுத்தீங்கன்னா நான் தான் பாட்டு எழுதுவேன்னு. இதில் ஒரு ரெண்டு பாட்டு எழுதியிருக்கேன். ப்ரொடக்ஷன் டைரக்ஷன் எல்லாமே நாங்கள் தான் பார்த்தோம். அவர் தான் ப்ரொடக்ஷனும் பிரேக்கிங் பாயிண்ட் பிக்சர்ஸோட இதோ அவர் தான் பார்த்துக்கிறாரு. டைரக்ஷன் ப்ரொடக்ஷன் எல்லாமே சேர்ந்து நாங்கள் தான் பார்த்தோம். அவருக்கு தெரியாது யாதும் அறியான்னு ஒரு டீம் வராங்க பார்க்குறதுக்குன்னு மட்டும்தான் அவருக்கு தெரியும். உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தாரு. அதுக்கப்புறம் என்னையும் பார்த்தாரு, எல்லாரையும் பார்த்தாரு, எல்லாத்துக்கும் விஷ் பண்ணார். அங்கேயே உட்காந்து பாட்டையும் பார்த்தாரு, ட்ரெய்லரும் பார்த்தாரு. ட்ரெய்லரில் வந்து ஒரு இயர் வச்சு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கீங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார்.
அவர் வந்து இப்போ நாங்கள் வந்து பத்து வருஷமாக கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். நிறைய லாஸஸ் எங்களுக்கு இருந்திருக்கு. ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் நிறைய கஷ்டப்பட்டு வந்ததுனால, அப்படி வந்த ஒருத்தர் வந்து எங்களை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணும்போது அது எங்களுக்கு இன்னும் ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முயற்சி பண்ணோம். மற்றபடி ட்ரோல் பண்ணுறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களோ இங்கே எதுவுமே இல்லை. ஹானஸ்ட்டாக நாங்கள் வந்துட்டு அவரோட அன்புக்காக தான் போனோம்.
விஜய்க்கு ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் தான் வந்து முதலமைச்சர்னு ஒரு விஷயம் போ காட்டியிருக்கீங்க. அது இல்லாமல் இலவசமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. அது யாரால? ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அதுக்காகவா?
ஓகே. இல்லை, அப்படின்லாம் இல்லை. ஒவ்வொரு சிஎம்மே வந்து ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம்ல, அப்படி அவர் வந்து புதுசாக பண்ணால் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவர் பண்ணான்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவாக தான் பண்ணோம்.
நீங்கள் நம்புறீங்களா சார் அதை?
நான் வந்து டைரக்டர் சொல்கிறபடி நடித்து கொடுத்துருக்கேன்.
இல்லை, அந்த அந்த சீன் வரும்போது கண்டிப்பாக உங்கள்கிட்ட காட்டியிருப்பாங்க.
காட்டியிருப்பாங்க. நான் கொஞ்சம் யோசித்தேன், ப்ரோ நான் எப்படி பத்திரிகையில் இருக்கேனே என்ன இப்படி இப்படி கொஞ்சம் யோசித்தேன். அப்புறம் நான் வந்து டைரக்டருக்கு அடாப்ட் ஆகி சரி பண்ணுவோம் படம் தானே அப்படின்னு சொல்லி நானும் பண்ணிட்டேன்.
ஏன்னா நம்ம சேனலில் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட்டாக தான் அகைன் போட்டுன்னு இருக்கோம், அகேன்ஸ்டாக எதுவுமே போட்டதே கிடையாது.
கண்டிப்பாக.
ஸோ ஒருவேளை அந்த சப்போர்ட்லாம் பண்ணுறீங்களோ?
அப் அப்படிலாம் இல்லை,
இல்லை, அதாவது சப்போர்ட் அகெயின்ஸ்ட்டுங்கிறத தாண்டி அது நாங்கள் ஸ்டோரியாக எழுதும்போது அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க வேண்டிய ஒரு கதையாக நாங்கள் அது அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கிறத நாங்கள் ஸ்ட்ராங்காக அவங்கக்கிட்ட ஒரு நம்பகத்தன்மையோடு கொடுக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா தான்.
முதலமைச்சர் வேறு போட்டிருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலமைச்சர்ன்ட்டு. அப்போ டிஎம்கே வராதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
அதாவது
அப்படிலாம் இல்லை.
இல்ல படம் வரட்டும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
என்னுடைய பார்வைக்கு
நீங்க கேட்டதெல்லாம் பார்க்கும்போது.
படம் வரணும்னு.
ஃபஸ்ட்டு படம் முடிச்சு விட்டு போயிடாதீங்க.
இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் அதானே காட்டியிருக்கீங்க, வேற என்ன சொல்ல வரீங்க அதில் சொல்லுங்க.
ஆக்சுவலாக வந்துட்டு இல்லை இல்லை அதுதான் ரெண்டு ரெண்டு
அவர் கனவு காண்றாரு, ஓகே, கனவுல கூட அதுதான் வரணுமா?
அதாவது ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு எல்லாருக்கும் எல்லா டேரக்டர்ஸுக்குமே ஒரு சினிமாவில் ஒரு அச்சீவ்மெண்ட்னா ஒரு படம் பண்ணணும், அஜித் வச்சு படம் பண்ணணும், விஜய் சார் வச்சு படம் பண்ணணும்னு இருக்கும்ல. அந்த மாதிரி எங்களுக்கும் எனக்கும் ஒரு கனவு இருந்தது. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாவது படத்தோடு அவர் அதுக்கப்புறம் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து என்ன பிளான் பண்ணால் இப்போ அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு போயிட்டுருக்கு, ஒரு எண்பது தொண்ணூறில் பிடிச்சிருவோம் அவரை எப்படியாவது, அவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு நம்ம ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கும்போது படமே நடிக்கலைன்னா அப்போ எப்படி ஃபேன் பாய் சமம் பண்ணுறது, அப்புறம் நம்மளும் அட்லி மாதிரி என்னைக்கு ஆகுறது அப்படின்னு ஒரு தாட் இருக்கும்ல. அப்போ சரி நடிகராக நடிக்கலை, அப்போ ஒரு அரசியல்வாதியாக அவரை நம்ம படத்தில் வச்சிருவோம், ஃபஸ்ட்டு படத்தில் வச்சுருவோம். அப்போ எல்லாரும் ஒரு கூட்டம் எதிர்பார்க்குறாங்கல்ல, அந்த கூட்டத்துக்கான ஒரு விஷயமா நான் வச்சேன், அவ்வளோதான்.
ஆனா வந்து அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு டிவிகே ஃபேன்ஸ் தான் கொண்டாடுறாங்க, அது பாத்தீங்களா நீங்க?
ஓகே, பார்த்தேன், கமெண்ட்ஸ் பார்த்தேன்.
ம் பார்த்தோம் பார்த்தோம்.
ஓகே, தான் சார் இது ஃபுல்லாக.
ஆ
அதாவது சிங்கிள் ரூம் த்ரில்லர்னு சொல்லிக்கலாம். ஒரு பங்களாவுக்கு போகிறாங்க, அங்கே என்ன நடக்குது அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம்.
எந்த ஊர்ல நடக்குது?
இது கதைப்படி கொல்லிமலையில் நடக்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம் சார்.
ரூம் சீன்லாம் இருக்கு, அதெல்லாம் எவ்வளோ டேக் இருந்தது, எப்படி இருந்தது?
பட் அது வந்துட்டு பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி தெரியும். நாங்கள் கொஞ்சம் டீசெண்டாக தான் மேக்கிங் பண்ணியிருந்தோம்.
ஆமாம்.
பெட்ரூம் சீனில் ஹீரோ ஹீரோயினும் இவ்வளோ கேப்பில் தான் இருப்பாங்க. க நம்ம விஷுவலில் தான் இப்படி காமிச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப டீசெண்டாக தான் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. மேக்கிங் அப்படி தான் எடுத்தோம் சார். எப்படி சொல்கிறதுனா ரொம்ப கதையோட ஒன்றி போகணும், ஒரு காட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி. இப்போ சிட்டிக்குள்ளே பெருசாக ஹாரர் அந்த மாதிரி நம்ம ஒரு நம்பகத்தன்மை வேணும்ல சார், அதுக்காக தான் நம்ம அது பண்ணோம். வேறு ஒன்றும்
சார், ஹீரோ சார், நீங்கள் தினமலர் ஃபேமிலியிலேருந்து ஃபஸ்ட்டு நடிக்க வந்தீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள். எப்படி இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு ரொம்ப வருஷமாகவே எனக்கு இந்த ஃபீல்டு மேலே ஒரு இது இருக்குது, ஒரு ஃபேஷன் இருக்குது. நான் நான் படித்தது எலக்ட்ரானிக் மீடியா. ஸோ நான் வந்து படிக்கும் காலத்துலேருந்தே நான் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுப்பேன். அப்புறம் நிறைய இதில் சின்ன சின்ன இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்புறம் நம்ம இந்த ஆஃபீஸ் ஒர்க்கு அது இதுன்னு இருக்கிறனால நான் அப்படியே அதுலேயே நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு இவர் அறிமுகமானார்.
ஸோ அப்போது வந்து இவர் நிறைய வெப் சீரிஸ் பண்ணியிருக்காரு. அது சம்மந்தமாக நான் வந்து பேசும்போது அப்போ என்கிட்ட சொன்னார், என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது சார், முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களோட ஆம்பிஷன் நீங்கள் இது கொண்டு போகலாம் அப்படின்னு சொன்னார். சரி, நான் வந்து கதை சொல்லுங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் சொல்லும்போது அவர் அவர் நரேட் பண்ண விதம் எனக்கு நல்ல கான்ஃபிடென்ட் கொடுத்து, உங்களால் பண்ண முடியும் சார், நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி எனக்கு தைரியத்தை இது பண்ணி நடித்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். வச்சுருந்தார்.
ம்.
அதை நான் ஃபுல்லாக தரவாக படித்து அதுக்கப்புறம் சில டவுட்ஸ்லாம் அவர்கிட்ட கேட்டு அதை எனக்கு நரேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நானே ஓகே பண்ணேன். விஜய்க்கும் நான் சொன்னேன், சார் இதெல்லாம் மான இதெல்லாம் ஆகிடக்கூடாது, நம்மளும் பத்திரிகையில் இருக்கோம் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை ப்ரோ பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் அப்புறம் சரி இது பண்ணேன்.
சார் இதில் இதில் எங்கேயுமே தவ தவறாக எங்கேயுமே காட்டல சார்.
அவரும் தவறாக ஒன்றும் நம்ம சொல்லலையே,
இதில் அவர் யோசிக்கிற அளவுக்கு நான் அதான் தான் இல்லை
இல்ல, நீங்க மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி தான், நீங்க தவறா ஒன்றும் சொல்ல, மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்கு. அதான் கேட்குறேன் நான்.
இல்லை, நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட்டுன்ற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் ஆகிடும்ல.
அதான்
நீங்கள் வந்து ஒரு தினமலர் ஏற்கனவே நீங்கள் டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக இருக்கீங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. இப்போ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணும்போது அந்த இமேஜ் கிரியேட் ஆகிடும். அதுக்கு தான்
நம்ம வந்து படத்துக்கு தேவையான விஷயங்கள் தான் நம்ம காட்டியிருக்கோம். இதில் நம்ம யாருக்கும் யாரும் சப்போர்ட்டு கிடையாது.
சார், இவர் இவர் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் சார் இவர் தினமலர் இதுக்கு சம்மந்தம்
தினமலர் குடும்பத்திலேருந்து இல்ல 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 தினமலர் குடும்பத்திலேருந்து வந்து ஒரு
நான்
கிடையாது சார்.
ஹீரோன்னு இருக்கும்போது
வந்து தினமலர்னே நடிக்கவில்லை, நானும் ஒரு புதுமுக நடிகர், அவ்வளோதான். வேறு இதில் என்னோடய பிராண்ட் நேமே இல்லை, இது கிடையாது.
இந்த கதைக்கும் அவரோட பிராண்டுக்கு சம்மந்தம் கிடையாது.
நான் வந்து இவர் சொல்கிறபடி அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் என்ன தெரிஞ்ச லெவல் நான் நடிச்சிட்டேன்.
ஏ, அப்பா கிட்ட சொன்னீங்களா அந்த சீன்ஸ்லாம் வருதுன்னு? அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா அம்மாவும் பயந்தாங்க, என்னடா நம்ம இப்படி இருக்கோமே, இதாக ஏதாவது முடியுமா உன்னால் அப்படின்னு. நான் சொல்லிட்டேன், டேரக்டர் சொல்கிறபடி நான் பண்ணுறேன், அவ்வளோதான். என்னோடய நடிப்பு திறமை வெளி வரும், இதனால நீங்களே பார்த்து தன் பிள்ளை இப்படி பண்ணியிருக்கானேன்னு சந்தோஷப்படுவீங்கன்னு சொன்னேன். அவங்களும் சரி கேரியான்ட்டாங்க.
அண்ணா டேரக்டர் அண்ணா,
நல்லா நடிச்சிருக்கு.
ஆ சொல்லுங்கள்.
அப்புக்குட்டி வந்து துப்பாக்கி வச்சு சுடுறாரு.
ஆமாம்,
யாரை சுடுறாரு? பேய சுடுறாரா இல்லை வேற யாரை சுடுறாரு?
அது நீங்கள்
அது இல்லை, யாரை சுடுறாங்கங்கிறத விஷுவலில் நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம்.
சுடுதான்னு பார்ப்பாரு.
ஹீரோவை தான் சுடுவார் அவர்.
என்ன தான் சொல்லுவார்
ஆமாம், அது எனக்கு தெரியாது, அதை
ஆனா சாக மாட்டாரு.
அது தெரியாது, நீங்கள் படத்தில் பாருங்க.
நீங்கள் படம் பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க.
சார், படத்துல அந்த விஜய் சீன் வந்து வருதா, சென்சார்ல கட் ஆகுதா எப்படி? அது ஃபுல்லா வருதா எப்படி?
இல்லை சார், நாங்கள் எதுவுமே தவறாக வைக்காததுனால எங்கேயுமே எங்களுக்கு கட்டு இல்லை சார்.
சென்சார்ல கொடுத்துருக்காங்க.
ஆல் கிளியர்.
சரி, இந்த இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுற ஆள் வந்து தவெக தலைவர் தான். அவரோட ட்ரெய்லரை காமிச்சு அவர்கிட்ட இதை காமிக்க மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
ஓகே சார், இதை நாங்கள் ப்ரொமோஷனுக்காக பண்ணாததுனால அந்த முறையில் நாங்கள் எதுக்குமே முயற்சி பண்ணலை.
சுரேஷ்ட சொன்னா கூட்டு போயிடுவான். சுரேஷ் தான் தவெக தலைவர்.
இல்லை, அப்படி முயற்சி பண்ணல. இது நான் நாங்கள் மனசு திருப்தியோட எனக்கு பிடிச்சதுனால தான் நான் வச்சேன்.
ஆமாம்,
அதாவது இதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேறு எந்த மேட்டர்னாலும் வச்சுருக்கலாம். பட் நான் பேசிக்காகவே சின்ன வயசுலேருந்தே ஒரு மோட்டிவேஷனாக அவரை எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணுறது உண்டு. ஸோ அதனால நம்ம ஃபஸ்ட்டு படத்துலையும் ஆமாம் சார், ஆமாம்
நீங்க விஜய் ரசிகர், ஆனா வந்து கூட வந்து அவர் அவர் மாட்டிக்கிட்டீங்க.
ஆனா இப்போ ஆளுங் ஆளுங்கட்சி வந்து டிஎம்கே தான். இப்போ அவங்கள எதிர்த்து திரையரங்கத்துல வந்து இந்த படத்தை வெளியிடுவாங்கங்கிற எந்த அளவுக்கு நீங்க ம- அதை வந்து ட்ரை பண்றீங்க?
சரிங்க சார். சார் சார் ஒன்றும் இல்லை சார் சார்
எத்தனை தேட்டர்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ண
நியூஸே
ஒன்றும் இல்லை சார்.
போறீங்க?
போடுவாங்க.
ஒரு சின்ன விஷயம் சார், அதை நீங்கள் இவ்வளோ பெருசாக சொல்கிறீங்க, அப்படிலாம் இல்லை. அந்த மாதிரி எதிர்க்கணும் அப்படிலாம் இது பண்ணல சார்.
அப்படிலாம் ஒரு இதுவுமே இல்லை.
அதே மாதிரி சுயநலமாகவும் எதுவும் பண்ணலை. இதை விரும்புகிறவங்களும் இருப்பாங்களே, எல்லா படமும் எல்லாருக்கும் பிடிக்காது. இந்த படம் பிடிச்சவங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். த்ரில்லர் ஜானர், விஜய் ரசிகர் இவங்கெல்லாம் கண்டிப்பாக பிடிக்கும்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி தான்.
மேடம், நீ நீங்க வந்து நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கீங்க, மேடை பேச சொல்லியிருக்கீங்க.
ஓகே
எனக்கு வந்து இதே மாதிரி கேரக்டர் மட்டும் தான் கொடுத்துன்னு இருக்காங்க. என்ன என்ன மாதிரி என்ன மாதிரி ஒரு விஷயம்னா பண்ணனா நான் ஒரு போல்டான ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஏன் சில நேரத்தில் வந்து எனக்கு இந்த கேரக்டர் கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் சில விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ம், ம். ம். ஏன்?
இந்த படத்தில் வந்து உங்களுக்கு அந்த அதே கேரக்டர் கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்கு?
ஆஹா, இந்த படத்துல அதே கேரக்டர் குடுக்கல. இதுக்கு முன்னாடி நான் ஆ.
அதே இல்லை, அதே இல்லை, இது மாதிரி காஸ்டியூம் இல்லை. நீங்கள் காஸ்டியூம் பற்றி நிறைய சொல்லியிருக்கீங்க.
Yes, yes, yes.
ஏ
கதைக்கு இந்த படத்துல தேவைப்பட்டது வந்து ஒரு ஹோம்லியான ஒரு பொண்ணு தான். ஆனா ஹோம்லினாலும் நம்ம சினிமாவுல எனக்கு அமையிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டார்க் ஷேட்ல இருக்கிற மாதிரி தான் மூவிஸ் அமையுது. இந்த படத்துல ஹோம்லியா இப்ப இருக்க ஒரு காலேஜ் போற ஒரு பொண்ணு எப்படி இருக்குன்றத தான் சார் வந்து என்ன கூப்பிட்டாரு. அதே மாதிரி கேரக்டருக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா ஒரு படத்தில் ஒரு ஹீரோயினாவே பிரச்சனை, ரெண்டு ஹீரோயின், ரெண்டு hero.
A all are equal.
A
ஈக்குவலா தான் இருக்கு.
எல்லாருமே இங்கே ஈக்குவல்.
ஈக்குவல் எல்லாருக்குமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கு.
இல்லை ஹீரோ ஹீரோயின் கிடையாது, எல்லாருக்குமே நல்லா அவங்க அவங்க இதாக நல்லா நடிச்சிருக்காங்க
ஆமா, ஆமா.
சார், இது க கண்டென்ட் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம்.
எல்லாருமே தான்.
ஹீரோயிசம் பேஸ் பண்ணி எடுக்கலை நம்ம.
ஆமாம்
இந்த வீக் வந்து பதினெட்டு வந்து நிறைய படம் ரிலீஸ் ஆகுது, சரிங்களா?
ஆமாம் சார்.
அவர் ஒரு பெரிய இடத்து பையன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு தேட்டரு வந்து எப்படி கிடைக்கும்? ஏன்னா வந்து இந்த விஷயம் இப்போவே ட்ரோல் ஆயிடுச்சு, அதை விஜய் ரசிகர்கள்லாம் எடுத்துட்டாங்க.
ஓகே சரி
அதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலே வந்து ஒரு பிராண்டு வந்து ஆட்டி படைக்குது.
ஓகே சார், இது வந்துட்டு நாங்கள் கண்டென்ட்டாக மட்டும் தான் பார்க்குறோம்.
எப்படி ரிலீஸ் பண்ணுவீங்க?
அதனால் நல்லபடியாக ரிலீஸ் ஆகும்னு தான் நம்புகிறோம். ப்ராப்ளம் வரணும்னு நினச்சி நம்ம பண்ணல இல்லையா?
ஆமாம்.
அதனால் நல்லதே நடக்கும்னு நினைப்போம், அவ்வளோதான்.
சார், உங்களுக்கு எது சேலஞ்சாக இருந்தது சார் நடிக்கும் போது இந்த படத்தில்?
ஃபுல்லாகவே சினிமாவை பாருங்கன்னு நாங்கள்
ஒரு ஆக்டராக என்ன சேலஞ்சு ஃபேஸ் பண்ணி நடந்தது?
என்னோடய ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்னால நான் நிறைய சேலஞ்சஸ் நான் வந்து இது பண்ணேன். அது நைட்டு அதுவும் அவ எனக்கு வந்து த்ரீ ஹவர்ஸ் தான் எனக்கு தூக்கமே. அப்படியே கண்ணெலாம் எரியும், அவன் என்னால் இது பண்ண முடியாது, சாப்பிட டைம் இருக்காது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடித்து கொடுத்துர்ணும், டேரக்டருக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் என்னோடய எல்லா என்னோடய ஆஃபீஸ் வேலையை நான் ஃபிஃப்டீன் டேஸ் மறந்துட்டேன். ஃபுல்லாக இந்த படத்தில் மட்டும்தான் நான் கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபிஃப்டீன் டேஸில் முடித்து கொடுத்தேன்.
ஆல் ஓவர் எல்லாருக்குமே யாருக்குமே தூக்கம் கிடையாது. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே.
ஆமாம், எல்லாருமே இவங்களும்
ஏன்னா இவர் இவர் நடிச்சிருந்தாருன்னா கூட இருந்த அஞ்சு பேருமே எப்போவுமே இருப்பாங்க கதையில்.
இவங்களுமே தூக்கம் கிடையாது.
ஸோ பதினஞ்சு நாளில் நாங்கள் ஷூட் பண்ணோம். பதினஞ்சு நாளைக்கு மேலே எங்களால் போக முடியாது.
ஆமாம்,
ஸோ நாங்கள் ஒரு நாங்கள் ஃப்ரேம் பண்ண பட்ஜெட் எப்படி இருந்தது, எங்களோட பிளானிங் எப்படி இருந்தது, அதனால் இந்த பதினஞ்சு நாளில் முடிக்கணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணியே ஆகணும். ஸோ எல்லோரும் டே நைட் வேலை பார்த்தோம், டபுள் கால் ஷீட்டில் வேலை பார்த்தோம், நல்லபடியாக முடித்தோம். ஸோ என்ன மாதிரி ஜானர் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன்.
படம் வந்து
த்ரில்லர் தான் இது.
டைம் ட்ராவல் பெருசாக நாங்கள் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணல. ஆனால் அதை தூக்கி நாங்கள் உள்ளே வச்சுருக்கோன்னா அதுக்கான பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் படம் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அது ஓகே ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போயிட்டு வருது அப்படின்னா அதுக்கு ஒரு லாஜிக் கண்டிப்பாக தேவைப்படும் இல்லையா? அதை நாங்கள் கரெக்டாக தான் வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், கரெக்டாக இருக்கும்.
ஹீரோ சார், சிவகார்த்திகேயன் என்ன சொன்னாரு படத்தை பார்த்து? என்னென்னு கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
சிவா கார்த்திகேயன் வந்து இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு சரி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க, இயர் மாறி மாறி வருது, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், இதெல்லாம் மற்றபடி ஸ்டோரி லைன் நல்லா இருக்குது, எல்லா டீமுக்கும் நீங்கள் நல்லா வாங்கன்னு சொல்லி அவ்வளோதான் சக்ஸஸ் பண்ணி கொடுத்தாரு.
சார் அதெல்லாம் விடுங்க. விஜய் சார் பத்தி என்ன சொன்னாரு? அது கண்டிப்பா பார்த்து மென்ஷன் பண்ணிருப்பாரு. அது பண்ணாம இருக்க மாட்டார்ல.
அது
சஸ்பென்ஸா?
இல்லை, அதை பற்றி சார் எங்ககிட்ட எதுவுமே பேசலை.
இன்னும் சொல்லலை.
ஓகே.
அதை பற்றி.